பக்திமார்க்கம், ஞானமார்க்கம் எதில் இறைவனை எளிதாக காண இயலும்?
கோவில்களில் கண்ணை மூடிக்கொண்டு உட்கார்ந்த நிலையில் சிலர் இருப்பார்கள். கேட்டால் தியானத்தில் இருந்தேன் என்பார்கள். அது தியானமாகாது. கதி பயிற்சி பண்ணுவது யோகம். தியானம் என்பதே இந்த யோகமும் நடக்காமல் நீயே இல்லாமல் போகும் நிலைதான் தியானம். இதை எல்லோரும் செய்ய முடியாது. இந்த காலத்திற்கும் அது பொருந்தாது. நடைமுறையில் இதை கையாள்வது மிகக் கடினம். சிறு ஆசை இருந்தால் கூட இதில் தொடர இயலாது. ராமகிருஷ்ண பரமஹம்சரிடம் ஒருவர், நான் தினமும் கடவுளை பூஜிக்கின்றேன், ஆனால் கடவுளை என்னால் காண இயலவில்லை, என்ன குறை என்னிடம் உள்ளது என்று கேட்டார். அதற்கு அவர், எண்ணெய் வாங்கும் பாத்திரத்தில் எண்ணெய் முழுவதையும் காலி செய்து விட்டாலும் அதை மூலையில் நிற்க வைத்தால் மறுநாள் அதில் சிறிதளவு எண்ணெய் நிற்கும், அதில் வாசனையும் போகாது. அதுபோல ஆசை என்னமும் வாசனை உள்ளவரை கடவுளைக் காண இயலாது என்றார். மனிதன் கடவுளைக் காண வேண்டுமென்றால் மூன்று விஷயங்கள் அழிய வேண்டும். பொருள், காமம், பாசம். இந்த மூன்றும் மனிதனை ஆட்டிப் படைத்துக் கொண்டிருக்கின்றன.